சேலத்துல தான் கொடுத்த 200 ரூபாய் கடனை திரும்பி கேட்ட நபரை 5 பேர் கொண்ட கும்பல் அடிச்சே கொலை செய்திருக்கிற சம்பவம் அரங்கேறி இருக்கு. சேலம் மாவட்டம் மேலூர் பகுதியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணி. இவர் அதே பகுதியில கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில ரத்த வெள்ளத்துல கிடந்திருக்காரு. இதை பார்த்த அந்த பகுதி பொதுமக்கள் அவரோட குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து குடும்பத்தினர் சுப்பிரமணிய பெத்தநாயக்கன்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்க சுப்பிரமணிய பரிசோதிச்ச மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்துட்டதா சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான தகவல் அறிஞ்சு அங்க வந்த ஏத்தாப்பூர் காவல் நிலைய போலீசார் சுப்பிரமணியோட உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. தொடர்ந்து இது தொடர்பா விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அப்போ சுப்பிரமணி அதே பகுதியை சேர்ந்த எஜமான் அப்படிங்கிறவருக்கு 200 ரூபாய் கடன் கொடுத்ததாகவும் அந்த கடனை திரும்ப கேட்டு எஜமான் கிட்ட தகராறுல ஈடுபட்டதாகவும் தெரிய வந்திருக்கு. பணத்தை அப்புறமா நான் திரும்ப தரேன் அப்படின்னு எஜமான் சொன்னதை கேட்காம சுப்பிரமணி தொடர்ந்து அவரோட தகராறுல ஈடுபட்டு அவரை தாக்கவும் முயற்சி செஞ்சிருக்காரு. இதனால ஒரு கட்டத்துல ஆத்திரமடைஞ்ச எஜமான் அவரோட சகோதரர் கார்த்திகோடையும் உறவினர்கள் 3 பேரோடையும் சேர்ந்து சுப்பிரமணிய அங்க இருந்த ஒரு தூண்ல கை கால்களை கட்டி போட்டு சரமாரியா தாக்கியிருக்காரு. தொடர்ந்து எஜமான் அவரோட வீட்டுல காய்கறி நறுக்கிறதுக்கு பயன்படுத்துற கத்தியை எடுத்துட்டு வந்து சுப்பிரமணிய சரமாரியா குத்திருக்காரு. இதுல சுப்பிரமணி ரத்த வெள்ளத்துல சரிஞ்சு அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு. இதையடுத்து அந்த 5 பேரும் அங்கிருந்து தப்பிச்சு ஓடி போயிருக்காங்க. விசாரணையில இது எல்லாம் தெரிய வந்ததை அடுத்து ஏத்தாப்பூர் காவல்துறையினர் அந்த 5 பேரையும் கைது செஞ்சு இப்போ சிறையில அடைச்சிருக்காங்க. வெறும் 200 ரூபாய் கடனை திரும்ப கேட்டதுக்காக ஒரு நபரை அடிச்சு கொலை செய்திருக்கிற இந்த சம்பவம் அந்த பகுதி பொதுமக்கள் மத்தியில பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.